இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு கை காலெல்லாம் ஆடுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பேசுனவங்கெல்லாம் கேட்டதுக்கு பிறகு எனக்கு தைரியமே வரல. ஜீவா சகாப்தான் என்ன ஒரு நூற்றுக்கணக்கான பேட்டிகள் எடுத்திருக்கார். இன்றைக்கி அவர் பேசுகிறத கேட்டபோது நான் இவரை பேட்டி எடுத்திருக்கணும். சூர்யா சேவியர் என்ன வரலாற்று பெட்டகம். இன்றைக்கி இது வந்து ஒரு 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 தலைவருடைய புகழ் பாடுற இடமா மாத்திரம் இல்லாமல் இந்த த இந்த இந்த பகுதியினுடைய இந்த இந்தியாவில் இருக்கும் இந்த பகுதியினுடைய வரலாற்றையே புரட்டி போட்டு அப்படியே அலசி ஆராய்ந்த ஒரு ஆராய்ச்சி க கூட்டமாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி புத்தகமாக கூட வெளியிடலாம். ஒவ்வொருத்தருடைய பேச்சும் வீணான பேச்சு இல்லை, அவ்வளவு அற்புதமான பேச்சுகள். அது ஜீவா சாகாப்தன் என்ன வானளாவிய வானளாவிய குட்டிச்சவர். அதாவது ராஜராஜ சோழ அந்த கோயிலை எப்படி கட்டினாங்கிறத ஒரு புத்தகமாக எழு அந்த மேலே இருக்கிற அந்த இது கோபுர கலசம் வச்சிருக்கிற அந்த இதை ம எப்படி மேலே ஏற்றுனான், ஒரே நாளில் ஏற்றுனாங்கிறத வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி செல்வகுமாருங்கிற ஒரு பொறியியல் நிபுணர் அவர் ஒரு புது கருத்தை சொன்னார். அதில் அவர் ராஜராஜ சோழனுடைய அறிவியல் திறமை, அந்த காலத்தில் இருந்த தமிழனுடைய அறிவியல் திறமை அவ்வளோ அற்புதமாக வெளிப்பட்டு இருக்கிறது. தண்ணியில் அந்த கல்லை மிதக்க விட்டு கொண்டு போயிருக்கா ஒரே நாளில். அதுவரையில் அந்த தஞ்சாவூர் மக்கள் என்ன நினச்சிருந்தாங்க, சாரப்பள்ளம்னு ஒன்று கட்டி பல யானைகளெல்லாம் வச்சு அந்த க எண்பது டன் எடையுள்ள அந்த இதை அந்த பாறையை மேலே கொண்டு போனாங்கன்றாங்க. இன்றைக்கி ப கணக்கெடுத்தால் அது முந்நூற்றி எண்பது டன். முந்நூற்றி எண்பது டன்னை எடுக்கிறதுக்கு ஒரு கிரேன் இன்னைக்கு வரையிலும் கண்டுபிடிக்கலை. இந்த நிமிஷம் ஒரு அன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழன் அந்த அளவுக்கு அறிவுத்திறமையை இது பண்ணி ஒரு ஒரு ஆற்றில் ஒரு ஒரு கால்வாயை வெட்டி காவிரியிலிருந்து தண்ணியை கொண்டு அங்கே ஒரு குளம் மாதிரி வச்சு அந்த குளத்தை அப்படியே மேலே கொண்டு போயிட்டு அந்த கல்லை கொண்டு வந்து அந்த க அதில் வச்சான். ஆர்கிமிடிஸ் தத்துவத்தை பயன்படுத்துகிறான். ஆர்கிமிடிஸ் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த அதையும் பாஸ்கல் தியரி இத்தனையும் பயன்படுத்தி அந்த கல்லை ஒரே நாளில் எடுத்துக்கிட்டு போனாங்கிறத ஆதாரபூர்வமாக காட்டியிருக்கார். இன்றைக்கி அவர் சு சேவியர் அவர்கள் வந்து மன்னர்களை ஒரு மாதிரி ஒரு ஒளி பண்ணார். மன்னன்னா இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன். மன்னர்கள் பல பேரை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணிக்கணும்? அந்த ராஜ்யத்தை பிடிச்சிட்டேன், அந்த ராஜ்யத்தை மக்களுக்கு ஒரு ந ஒரு நல்ல ஆட்சியை நான் கொடுப்பேங்கிற நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அவனுடைய மகளை நான் கட்டிக்கிறேன்.
நல்ல எண்ணத்தில் தான் பண்ணாங்க. வா ராஜராஜ சோழன் இறந்தபோது எல்லாத்துக்கும் வந்து எல்லாரும் வந்து உடன்கட்டை ஏறணும்னு இது பண்ணலை. யார் அவனோட பட்டத்தில் ஏறுறாங்களோ அவனுக்கு தான் அந்த உரிமையை கொடுத்தாங்க. வானதிங்கிறவளை அவன் காதலிச்சிருந்தா கூட, காதலித்து திருமணம் பண்ணி கொண்டிருந்தால் கூட, வானதி எடுத்த ஒரு சபதத்தினால் அவள் பட்டத்தில் ஏறலை. பட்ட பட்டமகிழ்ச்சியாக உட்கார்றா, வானவன் மாதேவி தான் உட்கார்றா. அவள் தான், அவளுக்கு தான் அந்த உடன்கட்டை ஏறுகின்ற அந்த தகுதி கிடைத்தது. இதெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து தமிழர்கள் ஏன் அறியப்படுகிறார்கள் மற்ற இனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, இந்திய இனத்தில், இந்திய இந்த நாட்டில், இன்றைய சூழ்நிலையில் தமிழர்களை கண்டால் மோடியே பயப்படுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஒரு காலத்தில் ஆண்டவன்டா இன்றைக்கி அடங்கி போய் கிடக்கிறான், நாயா கொலைய வாழை குலைச்சிக்கு சுற்றுறான். காரணம், நம்மளை வந்து க ஒரு காலகட்டத்தில் வந்து வர்ணாசிரமம் வந்து அப்படியே உள்ளே பூந்து ஒரு வழி பண்ணிடுச்சு. திருமா அவர்களை நான் பல காலமாக அறிவேன். நானும் அரசியல்வாதி அல்ல, திடீர்னு தான் உள்ளே நுழைஞ்சேன். அது இந்த ஜீவா மாதிரி ஆட்கள்லாம் என்னை தூக்கி நல்லா மேலே ஏற்றி ஏற்றி தகுதிக்கு மீறின புகழையெல்லாம் எனக்கு கொடுத்து தள்ளி விட்டாங்க. அந்த அளவுக்கு நான் போனதுக்கு காரணம் இவங்கெல்லாம் தான் காரணம். அவர் அவர் அந்த காலத்துலேருந்தே நான் பார்த்துருக்குறேன். அவர் அவருடைய ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்ட போது அவர் சொன்ன ஒரு கருத்து என்ன அப்படியே நெஞ்சில் அப்படியே இது நின்றுச்சு. ஒரு அரசியல் கூட்டணியில் சேர்ந்து கொண்டு எம்எல்ஏ எம்பி பதவிக்காக நான் இந்த கட்சியை இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கவில்லை. என்னுடைய சமூக மக்கள் மக்களால் அனைவருக்கும் சமமானவர்கள் என்று ம சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சியை இதை இந்த இயக்கத்தை நான் ஆரம்பித்தேனே தவிர இந்த ஒரு ரெண்டு எம்எல்ஏ சீட்டுக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக நான் அதை ஆரம்பிக்கலை. அப்போ எதுக்காக அந்த எம்பி சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டுக்கு நீங்கள் எங்கே அலையிறீங்கன்னு கேட்டால், அதிகார வர்க்கம் எனக்கு மரியாதை கொடுக்கணும், எனக்கு இந்த எம்எல்ஏ பட்டம் தேவை, I am the M L A of this constituency அப்படின்னாக்கா அந்த அதிகார சார் அப்படின்னுவான். இல்லாட்டி ஐயோ அதால் ஓரமாக உட்கார வையாம்பா. பதவியில் இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து பெரிய ஆளாகிட முடியாது. அதுக்கு உத பெரிய உதாரணம் த திரௌபதி முர்மு, இந்தியாவுடைய மிகப்பெரிய பதவி, நம்பர் ஒன் பதவி, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. அந்த நாடாளுமன்ற கட்டடத்தை தரக்காக கூப்பிட மாட்டேன்ட்டான். எங்கேயோ திருநெல்வேலியில் இருக்கிற அதான் ஒரு அஞ்சாறு பாப்பாட்டுங்களை கூப்பிட்டு வந்து பூஜை போட்டு இது பண்ணுறாங்க. அந்த மாடுக்கு உள்ளே போகிறதுக்கு உரிமை இல்லை. பதவியினால் உங்களுக்கு வந்து இது க தகு சமூக அந்தஸ்து கிடைச்சிடாது. ராம்நாத் கோவில் உயர்ந்த பதவியில் இருந்தவர், வாரணாசியில் இருந்த ஒரு விஞ்சோரித்தி பாப்பா ஒரு கோயிலில் இருக்கிற அர்ச்சக அவன் வந்து உள்ளே வராத போயா வெளியான்ட்டான்.
இளையராஜா எப்பேற்பட்ட இசையமைப்பாளர், ஒன்றும் நடக்கலை, கோயிலுக்குள்ளார வராத போட்டாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பா கச்சேரியாக நடத்தி பல லட்சக்கான பல கோடி ரூபாய் பணத்தை வந்து வசூல் பண்ணி கொடுத்தவரை கும்பாபிஷேகத்துக்கு உள்ள விடலை. இந்த அக்கிரமங்கள் களைய வேண்டும் என்பதற்காக தான் நான் இயக்கத்தை ஆரம்பித்திருக்கேனே தவிர இந்த கூட்டணியில் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு எம்எல்ஏ போஸ்ட் ஒரு எம்பி போஸ்ட்டுக்காக நான் அலையிலைன்றது தான் thirumavalavan. இதை அவர் சொன்னபோது தான் அவர் மீது எனக்கு இருந்த மரியாதையும் மதிப்பும் மிக உயர்வாக இருந்தது. எல்லாரும் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்கிறேன். அவர் நினைத்திருந்தால் இந்த இந்த இனத்தை பயன்படுத்தி, இந்த பிற்படுத்தப்பட்டவர்களை இதை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உருவாக்கி கொண்டு தனக்காக வாழ்ந்திருக்க முடியும். அதை அவர் செய்யலை. எங்கே பார்த்தாலும் ஒரு தடவை ஒரு நகைச்சுவை நடிகர் எஸ் வி சேகர் அவரை கிண்டல் பண்ணி பேசுகிறார். ரீபாக் ஷூவும் டெனிம் ஜீன்ஸும் போட்டுக்கிட்டு நீ மக்களுக்கு சேவை செய்கிறியான்னார். ஏன் அது நீ தான் போடணுமா, நான் போடக்கூடாதா? ஏன் நான் பூணூல் போடக்கூடாது? உன்னை விட உயர்ந்தவன் நான் ஆயிட்டேன், நானே பூணூல் மாட்டிக்கிறேன், என்ன பண்ணிவிடுவ நீ? பூணூல் உலகில் ஒரு டாக்டருங்க சொல்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, முதுகில் அரிப்படுத்துனா சொரியறதுக்கு நல்லாயிருக்கும். அவங்க உடம்புலேயே மிக அழுக்கான ஒரு பொருள் இருக்குதுன்னா அது பூணூல் தான். எடுத்துக்கினா நாரும். அந்த பூணூலை போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டவன் நான் பெரிய ஆளுங்கிற போய்க்கோ, எனக்கு என்ன வந்தது? நீ உன்னை எப்படியோ எங்கே வேணாலும் ஏற்றி வச்சுக்கலாம், நான் என் மனசில் நீ அடித்தட்டதான் கிடக்கிற. ஒரு ஒரு சம்பவம், ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்கிற கேளுங்க. மலையா சிங்கப்பூரெல்லாம் ஒன்றா இருந்த காலத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு பெரிய புரட்சி அங்கே ஒன்று நடந்தது. நடந்தபோது தமிழர்கள் கொஞ்சம் கேவலப்படுத்தப்பட்டார்கள். தமிழர்கள் அத்தனை பேர் வேலை வேலை நிறுத்தம் செஞ்சாங்க. மலையாவும் சிங்கப்பூரும் நாறி போச்சு. ஏன்னா அங்கே இருந்த துப்புரவு தொழிலாளர்கள் பல பேர் நம்ம ஆட்கள். மலையாவும் சிங்கப்பூரும் நாறி போயிடுச்சு. அந்த போராட்டத்தை நடத்தின வந்து மலையா கணபதியின் பெயர் பெற்ற பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஒரு தமிழன். அந்த தமிழன் தான் சுபாஷ் சந்திர போஸ் என்று சும்மா சுற்றிக்கிட்டு இருந்த ஒருத்தரை வந்து நேதாஜி ஆக்குனாங்க. யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? நேதாஜிக்கு இங்கே சிலை இருக்குது. அந்த ஆளை நேதாஜி ஆக்கின கணபதிக்கு சிலை கிடையாது, பேர் கூட தெரியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. வர்ற வழியில் பார்க்குற சர்தார் பட்டேல் சாலை, பட்டேலுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? குஜராத்தில் இருக்குதா? ப நம்ம திராவிட இயக்கத்து தலைவர்களை விட்டுருங்க, காமராஜ் பேர் வச்சுருக்காங்களா? இல்லை ராஜாஜி பேர் வச்சுருக்காங்களா? வால் பிடிச்சிக்கிட்டு சுத்தினல்ல, அவங்க பின்னாடியே இருந்தல்ல, உன்னை என்ன மரியாதை கொடுத்துட்டாங்க? குஜராத்துக்கு போய் பாருங்கள், தமிழ்ங்கிறது வந்து அந்த அந்த மொழியே அவங்களுக்கு தெரியல. இப்படி ஒரு இனம் இருக்கான்னு கேட்குறான்.
இந்தியா திருத்தணியை தாண்டிட்டோம்னாவே நம்மளை அடையாளம் காண்றதுக்கு இந்திய நாட்டில் யாருக்குமே தெரியல. டெல்லியில் போய் பார்த்தோம்னா ஆட்டோ ரிக்ஷாக்காரர்கிட்ட எதாவது கேட்டோம்னா ஹிந்தி மே போலோ அப்படிங்கிறான். எதுக்காக ஹிந்தி மே போலோ? நான் இந்திய நாட்டை சேர்ந்தவன் இல்லையா? டெல்லிக்கு வந்தால் ஹிந்தி தெரியணும்னா தொலைச்சி விடுவேன் நான். நீ யார்ரா? இந்த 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 டெல்லி என்னவா இருந்தது இதுக்கு முன்னாடி? ஹரப்பா மொகஞ்சதாரோவனுடைய பகுதியை சேர்ந்தது தான்டா டெல்லி, எங்களுடைய ஊருடா. நாங்கள் வெளியே வந்துட்டோம், நீ உள்ளே பூந்துட்ட. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பைத்தியக்காரத்தனமாக இருந்தோம், சைவர்களாக இருந்தோம், அசைவம் சாப்பிடல, போராட்டத்துக்கு பயந்துருந்தோம். ஓ, அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாகரிகத்தை கொண்டிருந்த மக்கள் போராடுற தைரியம் இல்லாத போனது காரணத்தினால ஆரியர்களோட வருகையில் வந்து நம்மளையெல்லாம் துரத்திட்டாங்க. களப்பிரர் ஆட்சியை வந்து ஏன் கேவலம்னு சொல்கிறாங்க தெரியுங்களா? அந்த நேரத்தில் தான் ச சங்க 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 காலம் அது, கடைச்சங்க காலம் அப்போ தான் இருந்தது. அப்போ தான் பௌத்த சமண இலக்கியங்கள் வந்தது. அதையெல்லாம் இருட்டடிப்பு பண்ணி ஒழிச்சு கட்ட புண்ணியத்தை கட்டி கொண்டவன் திருஞான சம்பந்தம் என்கிற ஒரு பார்ப்பனன். நம்முடைய அற்புதமான தமிழ் நூல்கள், அறிவியல் நூல்கள், அதை ஓலைச்சுவடிகள்லாம் அனல்வாதம் புனல்வாதங்கிற பேரில் போட்டு தண்ணியில் மிதக மூழ்கடிச்சு கொ இது பண்ணால் நெருப்பில் போட்டு கொளுத்தலாம். அதை விட கேவலமாக ஒருத்தி இருந்தா ஆண்டாள்னு ஒருத்தி. தீக்குறளை சென்று ஓதோங்கிறார். குறள் படிக்கிறது கெடுதல்றாங்கிறார் திருப்பாவையில் ரெண்டாவது பாட்டு அதுதான். இப்படியெல்லாம் தமிழை ஒழிக்கிறதுக்கு க கஷ்டப்பட்ட காலத்தில் நாம் தான் அதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் இன்றும் தொடர்கிறது. இன்றைய சூழ்நிலையில் thirumavalavan போன்றவர்கள் மிக மிக முக்கியம், மிக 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 முக்கியம். எல்லா இடத்துலையுமே நம்ம அழிப்பதற்கு எத்தனை வகையான விஷயம் இது உண்டோ அத்தனையும் நடந்து. இப்போ திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு புத்தகம் வச்சு வெளியிட்டிருக்காங்க. அது அது என்ன என்ன இப்போது ஏன் திருப்பரங்குன்றத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கங்கிறத என்னுடைய இதில் சொல்லியிருக்கிறேன். திருப்பரங்குன்றத்தில் வந்து முருகன் வந்து தெய்வானைங்கிற மேல் ஜாதிக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்ட இடம் அது. அதனால தான் அந்த திருப்பரங்குன்றத்தை இவன் கேட்குறான். பக்கத்திலே பத்தாவது கிலோமீட்டரில் வள்ளிங்கிற ஒரு ப பட்டியல் எடுத்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்த முருகனை பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. ஆக முருகனுக்கே ஜாதியை பார்க்குறான். வள்ளியை கட்டி கொண்ட முருகனை வந்து தள்ளிவிட்டான். ஒரு மேல் ஜாதிக்கார தெய்வானையை கட்டிக்கிட்ட முருகனை ஏற்றுக்கிட்டு அங்கே திருப்பரங்குன்றத்தில் வந்து கலவரம் பண்ணுறான். இப்படி கட அவங்க வணங்குற கடவுளையே இப்படி ஜாதி பாகுபாடு பார்த்து சமூக அநீதியை கொண்டு வருகின்ற ஒரு கூட்டம் இருக்கின்ற நேரத்தில் thirumavalavan நமக்கு தேவை.
thirumavalavan பின்னால் நாம் போக வேண்டும். எனக்கு இது இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மனோஜ் அவர்கள் என்னை கூப்பிட்ட போது எனக்கு இந்த காலில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. அதுக்காக நான் வைத்தியத்துக்கு போனேன். அதுக்காக கொடுக்கப்பட்ட மருந்துகள் நோயை விட மருந்து என்னை கெடுத்து பிடிச்சி. டாக்டராக தான் இருக்கிறேன். புற்றுநோயை பற்றி நாங்கள் சொல்லுவோம், எப்பா நீ புற்றுநோயில் செத்து போயிடு, நான் கொடுக்குற மருந்தில் சாவாதேன்னு. ஏன்னா அது மருந்து வந்து அது கொடுக்குற க கெடுதல் வந்து பண்ணுற கெடுதல் நோயை விட அதிகமாக இருக்கும். அது மாதிரி மாட்டிக்கிட்டு முடித்தேன். இன்றைக்கி காலையில் கூட மருத்துவமனைக்கு போயிட்டு தான் வந்தேன். வந்து அவர் சார் வந்து உக்காந்தார். எனக்கு அப்போ தான் ஞாபகம் வந்தது. அந்த நேரத்தில் கேமரா வச்சுக்கிட்டு சார் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போங்க சார் நாங்கள் அதையும் முடிச்சுக்கிட்டு தான் வந்தேன். இப்போ thirumavalavanஉடைய தேவைகள் எப்போ முடியும்னா, சார் சொன்னார், ஏதோ ஒரு ஒரு ஓலைச்சுவடியில் ஓ இது பண ஓலையில் இது காஃபியை மடித்து கொடுத்தாங்க, அது போகணும், அது போகணும். இப்போ இவ்வளோலாம் நீங்கள் கே இது பண்ணுறீங்க, உன் குடும்பத்தில் யாராவது பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இருக்காங்களான்னு என்ன கேட்கலாம். என்னுடைய அக்காவுடைய பேரன், மூத்த சகோதரனுடைய பேரன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான். அவனுடைய மனைவி ஆஷான் பேர், பட்டியலினத்தை சேர்ந்த பெண். இன்னும் இதில் என்ன பெரிய வேடிக்கை என்னன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்த மருமகள்லேயே அந்த பொண்ணு தான் தங்கமான பொண்ணு. எங்கள் அவன் திருமணம் பண்ணிக்கிட்டான். குடும்பத்தில் எதிர்பார்த்த மாதிரியே பெரிய தகராறுகள். அப்போ வந்து கேட்டாங்க, என்ன இப்போ கெட்டு போச்சு? அவன் கூட்டிக்கிட்டு வந்துட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், ஆசைப்படுறான். பெரியார்கிட்ட போய் ஒருத்தன் சொன்னான், ஐயா நான் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டேன், உங்களுடைய வாழ்த்து எனக்கு வேணும்னா. கலப்பு திருமணம்னா என்னப்பான்னாரு. வேறு ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டான். பொண்ணை தானே கட்டிக்கிட்டேன் அப்படின்னா. ராமான்னு ஏதோ கழுதையோ குதிரையோ கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா கலப்பு திருமணம். மனுஷன் மனுஷன் கட்டிக்கிறது எப்படிடா கலப்பு திருமணம்னு. அதுதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அதை சொன்னதுனால தான் வள்ளுவர் வந்து ஒடிச்சு கட்டானுங்க, திருக்குறளை சென்று ஓதோம்னு அவர் சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஆக இந்த திராவிட சித்தாந்தத்தை வந்து கைகளில் எடுத்துக்கொண்டு தனக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக, தன்னுடைய இனத்துக்காக மட்டும் இல்லாமல் மொத்த தமிழ் இனத்திற்காகவும் திராவிட இனத்திற்காகவும் போராடுகின்ற திருமா அவர்களை பாராட்டுவதற்கு என்னிடத்தில் வார்த்தைகள் இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு திறமையும் இல்லை. இப்போ இவங்கெல்லாம் பேசுனதை கேட்ட பிறகு பேசலாமா வேணாமா என்னை விட்டுடுங்க நான் போகிறேங்கிற அளவுக்கு நான் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு அற்புதமான பேச்சுக்கள். ஜீவா வந்து நினச்சே பார்க்கல இவ்வளோ அற்புதமாக. எங்கள் ஊருக்காரர் தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஊர் தான். ரொம்ப அதனால் ஒரு கூட்டம் சிறியதுங்கிறாங்க.
அணுங்கிறது கண்ணுக்கு தெரியாது, வெடிச்சதுன்னா உலகமே காலியாகிடும். ஆகவே இராணுவத்தில் எல்லாருமே சேர மாட்டான். போராடுற குணமும் எதிரிகளை வெல்ல வேண்டும் என்ற தைரியமும் இருக்கவன் தான் இராணுவத்துக்கு வர முடியும். ஆனால் இராணுவத்தில் இவ்வளோ பேர் தானே இருக்காங்கிறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள்லாம் இராணுவ வீரர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் முன்னால் பேசுகின்ற வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக அமைப்பாளர்களுக்கும் மனோஜ்குமார் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.